அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குரிய சிம்ம ராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க போகுது. மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொன்னால் அது மார்ச் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. காரணம், மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாசி மாதமும் பங்குனி மாதமும் இணைந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இந்த மாதத்துல சூரியன் கும்ப ராசியிலையும் மீன ராசிலையுமே பயணம் செய்கிறாரு. நவ கிரகங்களுடைய பயணத்தால சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகிறது? நினைத்த காரியம் நிறைவேறுமா? வேலை மாற்றம் எதுவும் ஏற்படுமா? உங்களுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம் போன்றவை எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? இவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை தருமா அல்லது பாதகமற்ற நிலைகளை ஏற்படுத்துமா? மொத்தத்துல இந்த மார்ச் மாதமானது சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு சிம்ம ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மார்ச் மாதத்துல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மார்ச் ஏழுல புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. சுக்கிரன் கும்ப ராசிக்கு ஏழாம் தேதி மாறுகிறாரு. பதினான்காம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு மாறப்போகிறாரு. மார்ச் பதினைந்துல செவ்வாய் பகவான் கும்பத்துல சனி பகவானுடன் சேரப்போகிறாரு. மார்ச் இருபத்தி ஆறுல மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சியும் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும் மாறப்போகிறாங்க. இதன் காரணமா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதமானது சமயோகித புத்தியுடன் செயலாற்றக்கூடிய மாதமா திகழப்போகிறது. பண வரவு ஓரளவிற்கு சீராக இருக்கும். செலவுக்கு ஏற்ற வரவு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மனதுல புதுவித தைரியம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். திறமைகளை வெளிப்படுத்துவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாத பிற்பகுதியில நீங்க பெறும். அதே சமயம் திருமண பேச்சுவார்த்தைகள்ல சாதகமான நிலை உருவாகலாம். உடல் நலன்ல சிறிது கவனமா இருக்க பாருங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது சமயோகித புத்தியுடன் செயலாற்றி அந்த பிரச்சனைகள்ல இருந்து சாமர்த்தியமா வெளியில வந்துடுவீங்க.
அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது வேலை பளு சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். வேலை மாற்றம் செய்ய விரும்புவோர் இந்த மாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். உயர் அதிகாரிகளிடமோ உடன் பணி புரிபவர்களிடமோ எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது. கடினமாக உழைத்தால்தான் நஷ்டத்துல இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். அதே சமயம் இந்த மாதம் தைரியம் நிறைந்து நீங்க காணப்படுவீங்க. மாத பிற்பகுதியில தொட்ட காரியங்கள் அனைத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணவரவு ஓரளவிற்கு தாராளமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பல நாள் ஆசைகள் நிறைவேறும் காலகட்டமாகவும் இருக்கப்பெறுகிறது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். திருமண தடை இந்த மாதத்துல விலகுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. செல்வ செழிப்பும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்துலேயுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கிறது. உடல் நலன்ல சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். உடனே மருத்துவரை அணுகினா பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். அதே சமயம் மாதத்தின் பிற்பகுதியில் வேலை இடத்துல உங்களுடைய அலுவலகத்துல பார்க்கும் பொழுது சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்பி எந்த பொறுப்பையும் தராமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அது பிரச்சனையையும் தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொழிலை முன்னேற்ற பாதைக்கு நோக்கி நகர்த்த நீங்கள் சில முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அந்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு தான் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பணவரவு ஓரளவிற்கு திருப்திகரமாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா மற்றொரு புறம் செலவுகள் சற்று அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால சில சிம்மராசி அன்பர்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. அதே சமயம் பல் அப்படி இல்லைன்னா கண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. மேலும் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா நன்மை கிடைக்கப்பெறும். வண்டி வாகனங்கள்ல பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா சிலருக்கு விபத்துக்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. அதனால கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே சமயம் வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். வேலையை விட்டுட்டு புதிதாக வேலை தேட முயற்சி செய்யறவங்க இந்த மாதம் வேலைக்கு முயற்சி செய்யறதை தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது கவனத்தை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு ஏற்ற ஆதாயமே உங்களுக்கு கிடைக்கும். முதலீடுகள் செய்யும் பொழுது எச்சரிக்கையுடன் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது ஓரளவிற்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக சொத்து, நகை, வண்டி, வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்குரிய யோகம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பழைய வீட்டை அப்படி இல்லைன்னா வண்டியை பழுது பார்த்து புதிதாக மாற்றக்கூடிய சூழலும் சிலருக்கு உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள மாத பிற்பகுதியில் அந்யுன்யம் அதிகரிக்கலாம். திருமணத்தை எதிர்பார்த்திருப்பவங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் சிறிது கூடுதல் கவனமாகவே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த வேலை மாற்றம் பார்த்தீங்கன்னா அதில் சிறு தடைகள் உங்களுக்கு இன்னும் நீடித்து கொண்டுதாங்க இருக்கும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் நலம் சீராக இருக்கணும்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. மனைவி அதாவது கணவன் மனைவிக்கு மத்தியில் பார்க்கும் பொழுது சில கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான தருணங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை இருவரும் பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலேயோ அல்லது ஒரு தொழில் சம்பந்தமாகவோ ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஆலோசனை செய்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வேலையில் அதிக அளவு கவனம் செலுத்தி செய்வதன் மூலமாக பலவித பிரச்சனைகள் ஏற்படாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்கள் சற்று சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகளில் தாமதங்கள் உண்டாக வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உடல் நலனில் கவனத்தை செலுத்துங்க. அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நீங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் பொது இடங்கள்ல பேசும்போதும் சரி, பெரியவர்களிடம் பேசும் பொழுதும் சரி, நீங்க கொஞ்சம் பொறுமையை கையாள்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடன் பணி புரிபவர்களினுடைய ஒத்துழைப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பது சற்று சிரமம்தான். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அதே சமயம் மறைமுக எதிரிகளால பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட கூடுதல் செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது.
மேலும் பார்த்தீங்கன்னா முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது குடும்பத்தாருடன் சேர்ந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நன்மையை தருங்க. அதே மாதிரி நீங்க சில விஷயங்கள்ல திறம்பட செய்து முடிப்பதன் மூலமா எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுடைய பணியிடத்துல கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்பட்டாலும் கூட கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கூடுதல் எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டம் உங்களுக்கு உருவாகலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கவனத்துடனும் திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியுங்க. ஒரு சிலருக்கு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த பணவரவு ஏற்படுவதற்கு கால தாமதங்கள் கூட உருவாகலாம். ஒரு சிலருக்கு பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுக்கிறதையோ முதலீடு செய்வதையோ பண பரிவர்த்தனைகளில் அதிக தொகைகளை ஈடுபடுத்துறதையோ இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் சக குடும்பத்தாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்தாருடன் பேசும்போதும் பழகும்போதும் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. விவாதம் அப்படி இல்லைன்னா கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் அவற்றை அப்பொழுதே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உருவாகி குடும்பம் பிரிவதற்கான வாய்ப்பும் அமைந்துவிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட பாருங்க. அதே சமயம் சற்று அதிகமாக நீங்க வேலையை ஏற்பதாகவே இருக்குங்க. மற்றவருடைய வேலையையும் சேர்த்து நீங்க செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுடைய பணியிடத்துல உருவாகலாம். எவ்வளவுதான் நீங்க திறம்பட செய்து முடித்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் கவனத்தை சிதற விடாமல் செய்வதன் மூலமா மேற்கொண்ட புதிய பிரச்சனைகள் வராமல் உங்களால தவிர்த்து கொள்ள முடியும். அதே சமயம் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் லாபம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா நீங்க பார்த்தீங்கன்னா கடின உழைப்பை உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலையோ தர வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, தங்களினுடைய கடனை தீர்க்க நீங்க கடினமா உழைக்க வேண்டிய நிர்பந்தமும் சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாக கவனத்துடன் இருக்க பாருங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய படிப்புல முழு கவனம் செலுத்தினால் மட்டும்தான் அதிக மதிப்பெண் பெறுவாங்க. பொழுதுபோக்கிற்காக எந்த ஒரு ஆபத்தான விஷயங்கள்லையும் தனியாக ஈடுபட வேண்டாம். வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. இந்த மார்ச் மாதம் சக வியாபாரிகளால தொந்தரவு ஏற்படும். சேமிப்பிற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா வருமானம் அதிகமாக வரும். அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டு மற்றவர்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். இந்த மாதம் தங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையை மட்டும் சரியா செய்ய பாருங்க.
மற்றவர்களின் பிரச்சனைகள்ல தலையிட வேண்டாம். அது உங்களுக்கு பெரும் தலைவலியாக அமைந்து விடலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் புதிய வீடு, வாகனம் போன்றவைகள்ல அதிக லாபத்தை காண முடியும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கும் சரியான பேச்சுவார்த்தைகள் மூலமா லாபம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். பெரியோர் ஆசி இந்த காலகட்டத்தில் கிட்டும். மார்ச் மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பால வடிவ முருகனை வழிபாடு செய்வதால குழந்தையை போல மன அமைதி நிறைந்த வாழ்க்கை உண்டாகும். சிவப்பு நிற மலர்களை முருகனுக்கு சாற்றி வழிபடுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும்.